Cheppankizhangu ரோஸ்ட் செய்முறை. முதலில் சேப்பங்கிழங்கு மண் போக இருமுறை அல்லது மூணு முறை தண்ணீரில் கழுவி நன்றாக அலம்பவும். அவ்வளோ. குக்கரில் சேப்பங்கிழங்கு முங்கும் அளவு தண்ணீர் விட்டு நான்கு விசில் வரும் வரை மூடிவிட்டு வேக விடவும். வேகவிட்ட கிழங்குகளை ஒரு வடிகூடியில் விட்டு ஆற விடவும். ஆற வைத்த சேப்பங்கிழங்கினை தோலி உரிக்கவும். உரித்த சேப்பங்கிழங்கினை சிறு துண்டுகளாக வெட்டவும். நறுக்கி வைத்த சேப்பங்கிழங்கு துண்டுகளில் தேவையான அளவு உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர், பெருங்காயப்பொடி, சிறிது அரிசி மாவு கலந்து நன்றாக பிசைந்து கொள்ளவும். எல்லா இட பிசையும் போது எல்லா இடங்களையும் பரவும்படி நன்றாக கலந்து விடவும். எண்ணெய் காய்ந்த பின் சிறிது சிறிதாக சேப்பங்கிழங்கை போட்டு எடுக்கவும். ரோஸ்டட் சேப்பங்கிழங்கு இப்போது சாப்பிடுவதற்கு தயார்.